வணங்குதலுக்குரிய கம்பவாரிதி ஐயா அவர்களே, கவிஞர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்களே, பர்வீன் அக்கா அவர்களே, மாது அண்ணா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, தமிழ் சுவை பருக வருகை புரிந்திருக்கிற தில்லி வாழ் தமிழ் சொந்தங்களே, நட்புகளே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரணியில இருந்து வந்து பேசின பாரதி சொன்னாங்க, நட்புக்கு கைகேயி கூனி இந்த நட்பை எடுத்து சொல்லி இது சரியான நட்பா அப்படின்னு கேட்டாங்க. நாங்க அதை நட்புக்குள்ளேயே வைக்கல. வள்ளுவர் சொன்ன கூடா நட்புன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? தீ நட்பு, கூடா நட்பு, அந்த நட்புக்குள்ளேயே நாங்க கொண்டுட்டு வரல. நாங்க சொல்லுகிற நட்பு என்பது உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்கிற நட்புக்குள்ளே மிளிருகிற பாத்திரங்களை பற்றி பேச வந்திருக்கிறோம். எதிரணியில உறவுகளை பற்றி மிக சிறப்பாக சொன்னாங்க. கம்பன் முழுவதுமாக பயணப்படுவது உறவுகள் தான், நாங்க மறுக்கல. அது மிளிருவதில் பெரிய ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா உறவு அப்படின்னு சொன்னா அது ரொம்ப இயற்கையானதுங்க. வீட்டுல பிறந்தது, நம்ம ரத்த தொடர்புள்ளது, இயல்பானது. அண்ணனுக்கு ஒண்ணுன்னா துடிக்கதான் செய்யும். நிழல்லையே இருக்கிறது அந்த அன்பை அனுபவிப்பது துடிக்கதான் செய்யும், துடிக்கணும், அதுதான் உறவு. ஆனா எங்கேயோ இருந்து வந்த நட்பு அனலில் பட்ட மெழுகு போல உருகுதே, அதை பற்றி தான் நாங்க பேச வந்திருக்கோம். சில நேரங்கள்ல உறவுகள் சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி மாறும். இப்ப எங்கேயோ இந்த நீங்க வந்திருக்கீங்க இங்க, உடனே அழைக்க வேண்டும் என்று சொன்னால் ஊரில் இருக்கிற உறவுகளை தேடுவீர்களா, பக்கத்திலே இருந்து கை கொடுக்கக்கூடிய நண்பர்களை தேடுவீர்களா? நட்பு எல்லா நேரத்திலையும் கை கொடுக்கும். சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய உறவுகளை எங்களுடைய அணியிலே மிக அழகாக எடுத்து சொன்னார்கள். தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டுன்னு சொல்லி பார்த்து பார்த்து ஆசைப்பட்டு வளர்த்த மகனை உன்னை வந்து அப்படி ஒரு கோலத்துல, துறவு கோலத்துல பார்க்கணும்னு நினைச்சு நாட்டை விட்டு போக சொன்னவ தாய் கைகேயி. ஆனா நட்பு என்ன சொல்லுச்சுங்க? மரவுரி தரித்த உன்னுடைய கோலத்தை பார்ப்பதற்கான என்னுடைய கண்களை பிடுங்கி நான் எறியாமல் இன்னும் இருக்கிறேனேன்னு சொல்லி அன்னைக்கு பார்த்த அந்த நட்பு துடிச்சது உள்ள.
மிளிரக்கூடிய இடங்கள், உலகு தழுவிய சகோதரத்துவம், திரும்ப திரும்ப எதிரணியிலிருந்து வந்து அதை சொன்னாங்க, ஒத்துக்கிறோம். ஆனா நட்பு இருளக்கூடிய, உறவு இருளக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கு. தசரதன் 3 மனைவியர்ல ஒரு மனைவி மேல உருகி உருகி காதலை கொட்டி இருக்கான், கைகேயி மேல. ராமனுக்கு மணிமுடி தரிக்கிற செய்தியை கூட முதன் முதலிலே ஓடி வந்து கைகேயி கிட்டதான் சொல்றான். கைகேயி ராமன் காட்டுக்கு போகணும்னு சொல்லும் பொழுது கதறி அழறான். அரக்கர்களுடைய மாய செயல் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு முறை இந்திரஜித் பிரம்மாஸ்திர படலத்துல அவன் மறைஞ்சிருந்து தாக்கிடுவான், லக்குவணன் விழுந்துருவான். அதை பார்த்து அழுது புரண்டு ராமனும் மூர்ச்சி ஆயிடுவான். உடனே இவ புஷ்பக விமானத்துல ராவணன் அங்க எல்லாரும் வந்து இவங்க ரெண்டு பேரும் முடிஞ்சிருச்சு வாழ்க்கைன்னு அமுச்சு விட்டுருவாங்க. உடனே இவ ஓடி வந்து அந்த இடத்துல பாக்குறதுக்கு இவளை அமுச்சு விடுவாங்க. புஷ்ப விமானத்துல வந்து இறங்குவான். அந்த நேரமே நம்ம உயிரை விட்டுலான்னு ராமன் மேல விழ போவா. என்னாலதான் உனக்கு இந்த கதி ஆச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது திரிசடை கையை அமர்த்தி பேசாம இரு, இது அரக்கர்களுடைய வேலைன்னு உனக்கு தெரியாதா? மாயமானா வந்தாங்க, மாயா சனகனா வந்தாங்க, தேவர்கள்லாம் வரும்போது நான் பார்த்தேன் புஷ்பக விமானத்துல வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. ராமன் இல்லைன்னா உயிர் இல்லைன்னா நேரம் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குமா? உன்னால சிரஞ்சீவிங்கிற பட்டம் வாங்கின அனுமன் வானர குலமெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா இன்னைக்கு இப்படி இயல்பா இருக்க முடியுமா? அமைதியா இரு. எல்லாத்துக்கும் மேல புஷ்பக விமானம் மங்கள நான் இழந்தவர்களை தாங்கி வராதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு, நீ அமைதியா இருன்னு சொல்லி அந்த நேரத்தில் கூட அவளுடைய உயிரை தக்க வைத்து கொடுத்தவள் திரிசடை என்கிற தோழி அப்படின்னு சொன்னா நட்பு வந்திருக்கிறது கொஞ்சம் இடம் தாங்க. சுந்தர காண்டத்துல அவன் நினைச்சு பாப்பா சீதை ஒரு முறை கிளிக்கு பெயர் வைக்கும் போது என்ன பேர் வைக்கலாம் ராமன்ட்ட கேட்கும் போது கைகேயின்னு சொல்லுவான். அந்த நேரத்துல அவனுடைய மனசுல கைகேயினுடைய பிம்பம் ரொம்ப உயரமா இருந்திருக்கும். ஆனா இந்த நேரத்துல அசோகவனத்துக்கு வந்த பிறகு அவனுடைய மனசுல கைகேயி என்கிற உறவினுடைய இடம் எங்க போயிருக்கும்? ஆனா அதே சமயத்துல தோழமை என்கிற அந்த குகனுடைய அந்த தோழமை தனத்தை, அந்த நட்பை நினைச்சு அவன் மயங்குறா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உறவுகள் வழிநெடுகிலும் கம்பனில் பயணிக்கிறார்கள். ஆனால் ஒரு வெற்றிடத்தை கொடுத்திருக்கிறார்கள், மிளிரவில்லை. அவர்கள் கொடுத்த வெற்றிடத்தை, அவர்கள் கொடுத்த இருளை, வெற்றிடத்தை போக்கி அந்த இருளுக்குள்ளும் ஒரு விளக்கை ஏற்றி வெளிச்சம் தந்தவர்கள் இதிலே வரக்கூடிய நட்பாக வந்த பாத்திரங்களே என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.